Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So வெளியே தம்ப்நெயில பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க, பிசி தேர்வுக்கு ரெடி ஆகிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ என் பின்னாடி ஒரு தம்ப்நெயில் இருக்கும், இதையும் பார்த்துட்டு தான் இருப்பீங்க. இது ரிலேட்டடாகவும் நான் உங்களுக்கு ஒரு சில தகவல்கள் சொல்ல போகிறேன். இங்கே பாருங்க, இது ரிலேட்டடாகவும் ஒரு தகவல் சொல்ல போகிறேன். ஸோ don't skip video, ஓகேவா? இது பார்த்தா தான் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் தெரிய வரும். ஸோ பிசி தேர்வுக்கு ரெடி ஆகிற நீங்கள் வந்து என்ன பண்ணணும், எதை மறக்காம பண்ணுங்க நான் சொல்லியிருக்கேன் அப்படின்றத தெரிஞ்சுக்க தானே ஆர்வமாக வந்திருக்கீங்க. ஸோ சொல்லிடலாமா என்ன விஷயம்ட்டு? குரூப் 4க்கான அப்ளிகேஷன் டேட் வந்து ஓப்பன் ஆகிட்டு போயிட்டு இருக்கு. ஸோ 28ஆம் தேதி வரையும் அப்ளிகேஷன் டேட் இருக்கு. ஸோ இன்னும் அப்ளை பண்ணலையா நீங்க? தயவு செஞ்சு போய் மறக்காம அப்ளை பண்ணுங்க. ஸோ இதை எதுக்கு நான் சொல்றேன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ குரூப் 4ன்றது ஒரு 10வது தரத்துல இருக்கக்கூடிய ஒரு பரீட்சை தான், ஒரு தேர்வு தான். இந்த தேர்வை நீ அட்டன் பண்ணும்போது உனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். எதையுமே முயற்சி பண்ணாம நமக்கு வேலை கிடைச்சிடும். அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது நான் ஆரம்பத்திலேயே உனக்கு சொன்ன மாதிரி தான், 22 வயசுல உனக்கு வேலை வேணுன்றதுக்காக தான் நீ சின்ன வயசுல இருந்து உழைச்சிக்கிட்டு இருக்க, படிக்கிற, போற, நல்ல விஷயத்த கத்துக்கிற, எல்லாமே பண்ணிட்டு தான் 22 வயசுல உனக்கு வேலை வேணும், 24 வயசுல உனக்கு வேலை வேணுன்றதுக்காக தான் அவ்வளவு பாடுபடுற. அப்போ ஒரு போலீஸ் எக்ஸாம் மட்டும் உனக்கு நோட்டிபிகேஷன் வந்தவொடனே நான் 2 மாசத்துல போய் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வேலை வந்துடும்னா வந்துருமா? எதனா உனக்கு கேட்டா கொடுத்துருவாங்களா? ஸோ அதுக்கு நீ நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணும். ஒரு ரியல் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் உனக்கு கிடைக்கணும். இப்படி போலீஸ் எக்ஸாம் எழுத போறதுக்கு முன்னாடி ஒரு குரூப் 4 எக்ஸாம் போயிட்டு அந்த ஒரு காம்படிட்டிவ்ல போய் பார்த்துட்டு இவ்வளோ, ஏன்னா குரூப் 4ம் தெரியும் உனக்கு லட்சக்கணக்கான பேர் அப்ளை பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு, அந்த லட்சக்கணக்கான பேர் அப்ளை பண்ற ஒரு டெஸ்ட்டுக்கு நீ உள்ள போய் அந்த எக்ஸாம் ஹால்ல உட்காந்து அத்தனை பேரை பார்த்து நீ அந்த டெஸ்ட்டை எழுதும் போது உனக்கு ஆட்டோமேட்டிக்கா ஒரு பயம் வந்துடும், ஓகேவா? அந்த பயம் அங்கேயே போயிடும், ஓகேவா? அப்புறம் நீ எக்ஸாம் பிசி எக்ஸாம் எழுதும் போதும் பயமே இருக்காது. ஸோ பயத்தோட போய் பிசி எக்ஸாம் எழுதுறது பெட்டரா, இல்ல முதல்ல அந்த பயத்தை குரூப் 4ல ஒழிச்சு கட்டிட்டு பிசி எக்ஸாம் எழுதுறது பெட்டரா, நீ தான் இப்போ டிசைட் பண்ணணும். ஸோ ஃபீஸ்னா அதிகமாகவும் உங்ககிட்ட கலெக்ட் பண்றாங்க, 100 ரூபாய், ஓகேவா? அந்த 100 ரூபாய் ஃபீஸ் நீ அழகா கட்டிடு. பிசி எக்ஸாம் விட ஃபீஸ் கம்மி குரூப் 4க்கு. ஸோ போய் அழகா 100 ரூபாய் ஃபீஸை கட்டிட்டு போய் எழுதணுமா வந்தோமான்னு இரு போயிட்டு. ஏன்னா உனக்கு அந்த கொஸ்டின்ஸை பார்க்கும்போது இப்படி ஒரு ஸ்டாண்டர்ட் நம்ம படிச்சதெல்லாம் நமக்கே நம்ம ரீசெக் பண்ணிக்கலாம். ஒரு பிசி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு கேண்டிடேட் வந்து இதுலையும் படிச்சதை ஒரு ரீசெக் பண்ணிக்கலாம். ஓ இதெல்லாம் ஞாபகம் இருக்குப்பா, ஓகே இதுதானா, ஓகே ஞாபகம் இருக்குப்பா. தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்டா, ஓகேப்பா. இப்போ பிசி எக்ஸாம்ல போய் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் போய் 32 அசால்ட்டா எடுத்துட்டு வெளியே வந்துட்டே இருக்கேன், பாயிண்ட் பண்ணி அடிக்கிறேன், 32 கொஸ்டின் மார்க் பண்ணா கூட 32 கரெக்டா அடிக்கிறேன் அப்படின்ற அளவுக்கு உனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் இன்க்ரீஸ் ஆயிடும். ஸோ அதனால தயவு செஞ்சு குரூப் 4 எக்ஸாம் டேட் க்ளோஸ் ஆகிறதுக்குள்ள குரூப் 4 மறக்காம அப்ளை பண்ணிடுங்க. இது உனக்கு ஒரு டெஸ்ட் ட்ரையல் மாதிரி தான். எப்பவுமே எவ்வளோ பெரிய கிரிக்கெட் மேட்ச் விளையாடுறவங்களுக்கே ட்ரையல் ஒன்று தேவைப்படுது. அப்படி இருக்கும்போது நம்ம எல்லாம் ஏமாத்துறோம், நமக்கு ஒரு ட்ரையல் அண்ட் எரர் வேணும்ல. ஸோ ஒன்று போய் கத்துக்கிட்டு அதுல இருந்து திருந்தி நம்ம போயிட்டு நல்லதை பண்ணாதான் நல்லது நடக்கும், ஓகேவா? ஸோ போறோம், குரூப் 4 எழுதுறோம், அதுலேயே வேலை கிடைச்சிச்சுனாலும் சந்தோஷம். அப்படி இல்லைன்னா குரூப் 4 எக்ஸாமுக்காக என்னென்ன ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணி வச்சிருக்கோ அதெல்லாம் எடுத்துட்டு போய் நம்ம எதுக்கு சீரியஸா எஃபர்ட்டை காமிக்கிறோம், பிசி எக்ஸாம். ஏன்னா நம்ம டார்கெட் வந்து பிசி தான். அதை அச்சீவ் பண்ணணும்னா தயவு செஞ்சு குரூப் 4 அப்ளிகேஷன் அப்ளை பண்ணி முடிச்சிருங்க. ஸோ இது ரெண்டுமே பேசிக் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் 10th வச்சிருக்கக்கூடிய ஒரு எக்ஸாம் தான். இதை முடிச்சுட்டு அது போனீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கான சக்ஸஸை வந்து நீங்கள் போக வேண்டியதில்லை, சக்ஸஸ் உங்களை தேடியே வந்துடும் தானான்றது தான் என்னுடைய கருத்து. ஸோ காவல்காரன் டெஸ்ட் சீரிஸை பற்றின ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லலாம் தான் இருந்தேன். இதற்கான அட்டவணையை நாங்கள் வெளியிட போகிறோம் என்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு வந்துடும். ஸோ நாளைக்கு அந்த வீடியோக்காக வெயிட் பண்ணிட்டே இருங்க. ஸோ என்னைக்கு இந்த டெஸ்ட் சீரிஸ் ஆரம்பிக்குது, அது எப்படி ஆரம்பிக்குது, அது எப்படி உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குதுன்றதெல்லாம் நீங்கள் நாளைக்கு பார்ப்பீங்க. ஓகேங்களா? So very all the best for இந்த டெஸ்ட் சீரிஸ்க்கும் மறக்காம குரூப் 4 அப்ளை பண்ணிடுங்க அதுக்கும். ஓகேங்களா? All the best, thank you.